மக்களே வணக்கம். கொஞ்சம் கேளுங்களேன். நம்ம சேனலில் அடுத்த 3 மாதத்துக்கு +2 முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், என்ன துறையை வந்து தேர்ந்தெடுக்கலாம், என்ன படிப்பு படிச்சிருக்கோம், இந்த மாதிரி எல்லா கேள்விகளுக்கும் நிறைய ஆலோசனைகள் நம்ம சேனலில் வந்து கொடுக்க போகிறோம். அதே மாதிரி உங்களுக்கு என்னெல்லாம் டவுட் இருக்குது, உங்கள் பையனோ உங்கள் பொண்ணோ +2 முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கைட்லைன்ஸ் வேணும்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா இன்ஃபர்மேஷனுமே நம்ம சேனல்லேருந்து கொடுக்குறோம். இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, இது வந்து கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தமாக இப்போ +2 முடிச்சுட்டு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸு அந்த இதை வந்து தேர்வு பண்ணி போகிறாங்கன்னா, ஸோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிச்சுட்டு, ஸோ இப்போ வந்து அதாவது ஆர்மியில் டிஃபென்ஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து போஸ்டிங் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஏன்னா காம்படிஷன் அதிகம். ஸோ அதுக்கு நான் அங்கே தான் போகணும் அப்படின்னு விருப்பம் இருக்கவங்க, டிஃபென்ஸுக்கு போகணும்னு விருப்பம் இருக்கவங்க, ஸோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் ஜாயின் பண்ணுறீங்கன்னா அந்த 3 வருஷத்தில் என்சிசி வந்து ப்ளே அ பிக் ரோலுங்க. ஸோ என்சிசி சர்டிஃபிகேஷன் ஏபிசின்னு இருக்குது. காலேஜ் முடிக்கிறதுக்குள்ளே, அதாவது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. மேபி அவங்க டே காலேஜ் போகலாம், இல்லைனா வந்து ஈவினிங் காலேஜ் போகலாம், இல்லைனா ஃபுல் டைம் போனாலும் ஓகே. ஒரு 1 ஹவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா போதும். என்சிசியில் ஏபிசி 3 சர்டிஃபிகேஷன் முடிச்சு வெளியில் வராங்க. தேர்ட் இயரில் இந்த எக்ஸாமுக்கு, அதாவது இந்த எக்ஸாமோட எலிஜிபிலிட்டி வந்து டிஃபென்ஸ் மேனேஜர் டிஃபென்ஸுக்கு போகணுன்னா ஸோ ஏஜ் வந்து 25 இயர்ஸ்க்குள்ளே போகணும். ஸோ காலேஜ் முடித்தோன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து ட்வைஸ் நடக்கும், 2 தடவை நடக்கும். ஸோ ஒரு 8லேருந்து 10 தடவை வாய்ப்பு இருக்குங்க. நம்ம செகண்ட் இயர்லேயே ஒரு தடவை அப்ளை பண்ணி பார்த்தா எக்ஸாம் எந்த மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்கள் என்சிசியில் சி சர்டிஃபிகேஷன் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் இருக்காது. ஸோ அந்த சர்டிஃபிகேஷனை வச்சே உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ என்சிசியில் ஒரு 1 ஹவர் ஸ்பெண்ட் பண்ணால் கூட போதும், ஒரு 2 ஹவர்ஸ் 1 ஹவர்ஸ் கண்டிப்பாக இந்த வழியை வந்து தேர்ந்தெடுங்க. ஸோ நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறீங்கன்னா இதையுமே கூடவே என்சிசியும் முடித்து சர்டிஃபிகேஷன் முடிச்சு வைங்க. முடித்த உடனே கம்பைன் டிஃபென்ஸ் சர்வீசஸ் எக்ஸாம் வரும். அதை நீங்கள் வந்து எழுதுனீங்கன்னா ஏதாவது கேட்டகரியில் வந்து ஒரு போஸ்டிங்ஸ் கிடைக்கும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க என்சிசி கேட்டகரிக்கு தனியாகவே வந்து அவங்க ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லைங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ஸ், ஏர்லைன்ஸ் அந்த மாதிரி கிளைண்ட்டெல்லாம் வந்து இந்த என்சிசி சி சர்டிஃபிகேஷன் வச்சுருக்கவங்களுக்கு நிறையா, இப்போ எப்படி ஒரு இன்ஜினியர் ஒரு சர்டிஃபிகேஷன் வச்சுருந்தா அவங்களுக்கு வேலிட்னு சொல்கிறாங்களோ அது மாதிரி என்சிசி வந்து டிஃபென்ஸில் யாரெல்லாம் போய் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கானது தான். ஸோ மறக்காமல் +2ல் வந்து நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் படிக்கிறீங்கன்னா ஃபிசிக்கலாகவும் நீங்கள் ஃபிட்டாக இருக்கலாம். நீங்கள் முடிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு 80% உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்சிசி வந்து உங்கள் காலேஜில் ஜாயின் பண்ணிக்கங்க. இதை பற்றி வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஆர்மி ஏர்ஃபோர்ஸ் இதுக்கும் நிறையா வந்து எக்ஸாம்ஸ் இருக்குது. அதை பற்றி இப்போ நம்ம வந்து பேசுவோம். யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் எதுனாலும் நீங்கள் கேளுங்க, நம்ம பேசுவோம். ஸோ தினம் தினம் வந்து +2 முடிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணலாங்கிற வீடியோஸ் நம்ம சேனல்லேருந்து வரும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் +2 முடிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கொஞ்சம் கேளுங்களேன்னா ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.